கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார். கர்த்தர் உங்கள் உயிரை எடுக்கிறவர்களை பார்த்து சொல்லுகிறார், அவங்க உயிரை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க உயிரை பறித்துக் கொள்வேன் என்று சொல்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீதிமொழிகள் 22வது அதிகாரத்திலே 22, 23 வசனங்களை துவங்கி ரெண்டு ரெண்டு வசனங்களாக 30 ஒரு பழமொழிகளை போன்ற இருக்கக்கூடிய பொக்கிஷமான மொழிகளை நாம் அங்கே பார்க்க முடியும். பிரியமானவர்களே, ரெண்டு ரெண்டு பகுதிகளாக வரும், ரெண்டு ரெண்டு வார்த்தையாக, like couplets it will come together. ரெண்டு ரெண்டு வசனங்களை இன்றைக்கு பார்க்க போகின்றோம். பிரியமானவர்களே, முதலாவது வருகின்ற வசனம், ஏழையாயிருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையிடாதே, சிறுமையானவனை நியாயஸ்தலத்தில் உபத்திரவப்படுத்தாதே. 22, 23வது வசனத்திலே கர்த்தர் அவர்களுக்காக வழக்காடி அவர்களை கொள்ளையிடுகிறவர்களுடைய பிராணனை கொள்ளையிடுவார் என்று சொல்லி, கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார். கர்த்தர் உங்கள் உயிரை எடுக்கிறவர்களை பார்த்து சொல்லுகிறார், அவங்க உயிரை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க உயிரை பறித்துக் கொள்வேன் என்று சொல்கிறார். இப்படி எனக்காக யுத்தம் பண்ணுகிறவர், எனக்காக பரிந்து பேசுகிறவர், எனக்காக வழக்காடுகிறவர் கர்த்தர் இந்த பூமியிலே வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் இன்றைக்கும் என்றைக்கும் பிரசன்னமாய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், ரெண்டு காரியங்களை செய்ய வேணாம்னு சொல்லுகிறார். ஏழையாய் இருக்கிறவனை நீங்க கொள்ளையிடாதே, வஞ்சிக்காத அப்படின்னு சொல்லி, நிறைய பேரு ஏழைகளை வஞ்சகமா பேசி அவங்களை ஏமாற்றி விடுகின்றார்கள். அவங்கள ஏமாற்றாத நீ இன்றைக்கு எச்சரிப்போடு இருக்கிறார். ஒருவேளை நான் ஏழையா இருக்கிறதுனால என்னை ஏமாற்றிட்டாங்களே, எனக்கு யாருமே இல்லையே என்று கவலையோடு உட்கார்ந்து இதை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே, ஆனால் கவலைப்பட வேண்டாம். நமக்காக வந்தவர் இயேசு கிறிஸ்து. அவர் சொல்லுகிறார், உங்களுக்காக நான் வழக்காடுவேன் என்று சொல்லி. நான் உண்மையா இருந்தேனே, ஏழையா இருக்கிறதுனால என்னை கொள்ளையிட்டது மாத்திரமில்லை, என்னை வஞ்சித்தது மாத்திரமில்லை, என்னை அவமானப்படுத்தி அவங்க பாருங்க, சிறுமையான நியாயஸ்தலத்தில் உபத்திரவப்படுத்தாதே, நீதிமன்றத்துல கொண்டு போய் அவனை கேவலப்படுத்தாதே என்று சொல்லி நியாயஸ்தலத்துல உபத்திரவப்படுத்துறாங்க உங்களை. ஆனா கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்க உயிரை எடுக்கிறேன்னு சொன்னவங்களை நான் அவங்களுடைய உயிரை பறிப்பேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இப்படி ஒரு தேவன் நமக்கு இருக்க நாம் ஏன் அஞ்சி கலங்க வேண்டும்? பிரியமானவர்களே, ஏழைகளுக்காக சிறுமைப்பட்டவர்களுக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக வந்தவர் தானே இயேசு கிறிஸ்து. அவர் சொல்லுகிறார், இன்றைக்கு உங்களுக்காக நான் வழக்காடுவேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்காக நான் யுத்தம் புரிவேன், உங்களுக்கு எதிராக வருகின்றவர்கள் உயிரை நான் பறிப்பேன், கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறார். அப்படி ஒரு வாக்குத்தத்தத்தை இந்த நாளிலே பெற்றுக்கொண்டிருக்கிற நாம் கர்த்தர் எனக்கு யுத்தம் செய்வார் என்கின்ற நம்பிக்கையோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆண்டவரே அழகான நீதிமொழி வசனங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த இரண்டு வசனங்களுக்கு ஏற்ப கர்த்தாவே, எங்களுக்காக நீங்க யுத்தம் செய்கிறீங்க, எங்களுக்காக நீங்க வழக்காடி ஆண்டவரே எங்களுக்காக கர்த்தாவே எங்களுக்கு எதிராய் புறப்பட்டு வருகிறவர் சத்ருவின் உயிரை நீங்க பறித்துக் கொள்வீங்க. எங்களை தாழ்த்தி உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் வஞ்சிக்காதபடிக்கு கர்த்தாவே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.